When the DGMO level talks were going on, Pakistan actually was mentioning, we know that your such and such important sort of vector is primed and it is ready for action. I would request you to perhaps, pull it back. So he was getting live inputs as far as from China.
பாகிஸ்தானோட டிஜிஎம்ஓ இந்தியாவோட டிஜிஎம்ஓ இரண்டு பேரும் ஆப்ரேஷன் சிந்தூர் நடந்துகிட்டு இருக்கிறப்ப பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த டைம் பாகிஸ்தானியர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை காட்டுறாங்க. ஒரு மேப்பை எடுத்து அந்த மேப்பில் இந்த வெக்டரில் இருக்கிற உங்களோட சுகாய் Su-30 போர் விமானங்கள் எங்களோட பாகிஸ்தான் ஏரோநாட்டிக்கல் காம்ப்ளெக்ஸ் PAC தாக்குறதுக்கு தயாராக இருக்குது பிரம்மோஸோட. இந்த சுகாய் விமானங்களை அந்த பகுதியை விட்டு டேக் ஆஃப் ஆகாமல் நீங்கள் தடுத்து நிறுத்துனீங்கன்னா பேச்சுவார்த்தையை நம்ம தொடர்ந்து பேசலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பாகிஸ்தானியர்களுக்கு நம்மளோட சுகாய் போர் விமானங்கள் பிரம்மோஸ் பொருத்தப்பட்டு பாகிஸ்தானி ஏரோநாட்டிக்கல் காம்ப்ளெக்ஸை தாக்குறதுக்கு தயாராக இருக்கிறது எப்படி தெரியும்? அதை பற்றி தான் இன்னைக்கான காணொலியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam TP Defence. கடந்த காணொலியில் நம்ம இதை பற்றி மேலோட்டமாக பேசியிருப்போம். அந்த வீடியோலேயே சொல்லியிருப்பேன் நம்ம இதை தொடர்ந்து டீப்பாக டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு. அதோட இரண்டாம் பாகம் தான் இது. இப்போ இந்த வீடியோவில் பாகிஸ்தானோட ஏரோநாட்டிக்கல் காம்ப்ளெக்ஸை நம்ம தாக்குறதுக்கு தயாராக இருந்ததை பற்றி முதல்ல பேச ஆரம்பிக்கலாம். பாகிஸ்தான் ஏரோநாட்டிக்கல் காம்ப்ளெக்ஸ் PACயில் JF-17 Thunder அப்படின்னு அழைக்கப்படுற பாகிஸ்தான் மற்றும் சீனா இணைந்து உருவாக்கின ஒரு போர் விமானத்தை உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஏரோநாட்டிக்கல் காம்ப்ளெக்ஸுக்குள்ளே தான் இந்த JF-17க்குள்ளே பொருத்தப்பட போகிற ரெடார்ஸ், ஏவியானிக்ஸ் எக்யூப்மெண்ட், PL-15E மாதிரியான ஏவுகணைகள் எல்லாமே பொருத்தப்படும். இந்த ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டியை நம்ம அடித்து காலி பண்ணோம் அப்படின்னா பாகிஸ்தானியர்கள் கிட்ட JF-17ஓட ஏர்ஃப்ரேம் மட்டும்தான் இருக்குமே தவிர அந்த JF-17ல் பொருத்தப்பட போகிற எலக்ட்ரானிக்ஸ் எக்யூப்மெண்ட், ரெடார்ஸ், மிசைல்ஸ்ன்னு சொல்லி எதுவுமே இருக்காது. ஸோ அப்படிப்பட்ட முக்கியமான ஹை வேல்யூ டார்கெட் தான் PAC. இந்த PACயை நம்ம தாக்குறதுக்கு சுக்காய் போர் விமானங்களும் பிரம்மோஸும் தயாராக இருக்கிறது பாகிஸ்தானியர்களுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்ற இடத்துல சீனர்கள் உள்ள வராங்க. நம்ம கடந்த காணொலியிலே தெளிவாக பேசியிருப்போம், சீனர்கள் பாகிஸ்தானியர்களுக்கு சப்போர்ட்டை கொடுத்தாங்க சர்வைலன்ஸில் அப்படின்னு. ஸோ அந்த சர்வைலன்ஸ் சப்போர்ட்டை பற்றி தான் டீட்டெயிலாக இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாகிஸ்தானியர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க கிட்ட லாங் ரேஞ்ச் சொஃபிஸ்டிகேட்டட் ரெடார்ஸ்லாம் கிடையாது, சேட்டலைட் டெக்னாலஜியும் கிடையாது. ஏன்னா அவங்க கிட்ட ஒரு ஸ்பேஸ் ப்ரோக்ராமே இல்லை. ஸ்பேஸ் ப்ரோக்ராம் இல்லாத காரணத்தினால் பாகிஸ்தானியர்கள் அவங்களோட சொந்த நாட்டு மிலிட்டரி தயாரிப்பு சேட்டலைட்ஸ் எல்லாத்தையும் பிற ஸ்பேஸ் ஏஜென்சிஸை கொடுத்து தான் லான்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த ஸ்பேஸ் ஏஜென்சிஸ் இந்த மிலிட்டரி சேட்டலைட்டை கான்ஃபிடென்ஷியலாக லான்ச் பண்ணுவாங்களா அப்படின்றதுக்கு உத்தரவாதம் கிடையாது. ஸோ பாகிஸ்தானியர்களுக்கு சீனா மட்டும்தான் ஒரே சோர்ஸு. சீனாவோட ராக்கெட்ஸை பயன்படுத்தி தான் அவங்க மிலிட்டரி சேட்டலைட்ஸை லான்ச் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஏன்னா நம்பிக்கையான ஆள் சீனா தான். நம்ம எப்படி ஒரு டைமில் சோவியத் யூனியனை பயன்படுத்தி நம்மளோட மிலிட்டரி சேட்டலைட்ஸை லான்ச் பண்ணோமோ அதே மாதிரி பாகிஸ்தானியர்களுக்கு சீனா.
பட் இண்டிஜினஸாக ஒரு ஸ்பேஸ் ப்ரோக்ராம் இல்லாத காரணத்தினால் கண்டினியூஸாக அவங்களால மிலிட்டரி சேட்டலைட்ஸை லான்ச் பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது. இந்தியா மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற ISROலேருந்து நம்ம எப்போ வேணும்னாலும் மிலிட்டரி சேட்டலைட்ஸை லான்ச் பண்ண முடியும். 50 100 அப்படின்னு சொல்லி எண்ணிக்கையே இல்லாத அளவுக்கு, எண்ணிக்கை வந்து இன்ஃபைனைட், பட்ஜெட் கொடுக்குற வரைக்கும் நம்ம லான்ச் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இந்த கேப்பபிலிட்டி பாகிஸ்தானியர்களுக்கு கிடையாது. ஸோ ஒரு சேட்டலைட்டை லான்ச் பண்ணிட்டாங்க அப்படின்னா அது லிமிட்டடான ரீசோர்ஸில் தான் ஒர்க் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு இந்தியா மாதிரி மிகப்பெரிய நிலப்பரப்பு இருக்கிற பகுதியை சர்வேலன்ஸுக்குள்ளே கொண்டு வரணும்னா என் நம்பர் ஆஃப் சேட்டலைட்ஸ் வேணும். அது 5ஆக இருக்கலாம், 10ஆக இருக்கலாம், 50ஆக இருக்கலாம். ஆனால் இந்த என் நம்பர் ஆஃப் சேட்டலைட்ஸை பாகிஸ்தானியர்களால் ப்ரொடியூஸ் பண்ண முடியாது. 1-2 சேட்டலைட் தான் ப்ரொடியூஸ் பண்ண முடியும். அந்த 1-2 வச்சுக்கிட்டு லிமிட்டடான சில இடத்துல மட்டும்தான் அவங்களால சர்வேலன்ஸில் ஈடுபட முடியும். பட் சீனா அப்படி கிடையாது. சீனா கிட்ட ஒரு ஆக்டிவ் ஸ்பேஸ் ப்ரோக்ராம் இருக்குது. மாதம் மாதம் ராக்கெட்ஸை லான்ச் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஈவன் அந்த ராக்கெட்ஸ்லாம் அன்ஹெல்த்தியாக இருக்குது, மக்கள் குடியிருப்பு பகுதி மேலே பூஸ்டர்ஸ் விழுகுது அப்படின்னு சொல்லி நம்ம அது பேசலாம். பட் அது வேறு சைடு. ஸ்டில் சீனர்கள் லான்ச் பண்ணக்கூடிய ராக்கெட்ஸ் அப்படின்றது மாதம் மாதம் விண்வெளிக்கு போய்கிட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கிறப்ப அவங்களோட மிலிட்டரி சேட்டலைட்ஸோட எண்ணிக்கை அதிகமாக விண்வெளியில் இருக்குது. அவங்களோட எதிரி இந்தியாவாக இருக்கிற காரணத்தினால் நம்மளை சர்வேலன்ஸுக்குள்ளே வச்சுக்கிறதுக்கு எப்பயுமே 24/7 நம்மளோட நாட்டு மேலே சீனாவோட ஸ்பை சேட்டலைட்ஸ் பறந்துக்கிட்டே இருக்கும். எப்படி நம்மளோட ஸ்பை சேட்டலைட்ஸ் பாகிஸ்தான் மேலே 24/7 மற்றும் சீனா மேலே 24/7 பறந்துக்கிட்டு இருக்கு டிபெட்டியன் பகுதியிலேயோ, அதே மாதிரி தான் சீனர்களும் நம்ம மேலே சேட்டலைட்ஸை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சேட்டலைட்டில் இருக்கக்கூடிய சர்வைலன்ஸ் இன்ஃபர்மேஷனை தான் பாகிஸ்தானியர்களுக்கு சீனர்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது அவங்க சொந்த மிலிட்டரி சேட்டலைட்லேருந்து கிடைக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன். இப்போ சேட்டலைட் இன்ஃபர்மேஷனை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, அதாவது நமக்கு தெரிஞ்சது என்ன அப்படின்னா, ஒரு இமேஜ் எடுக்கிறோம், அந்த இமேஜை வந்து சாஃப்ட்வேர் ப்ராசஸிங் மற்றும் ரெண்டரிங்கின் மூலமாக, ஃபார் எக்ஸாம்பிள் க்ளவுடு மறைச்சிருக்கு கீழே இருக்கிறதுன்னு வச்சுக்கலாமே, அப்படி இருந்தாலும் சார் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நம்மளால் அந்த மேகங்களுக்கு கீழே என்ன இருக்குது அப்படின்றது வரைக்கும் நம்மளால் பார்க்க முடியும். ஆனால் அது எல்லாமே இமேஜஸ் மூலமாக தான். ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் மாதிரி சேட்டலைட்டில் இருந்து நம்ம வீடியோவை ரெக்கார்ட் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அதுதான் இல்லை. இந்தியாவை சேர்ந்த ஒரு தனியார் நிறுவனம், கவர்மெண்ட் ஆர்கனைசேஷனை பற்றி நான் பேசவே விரும்பலை, தனியார் நிறுவனம் அவங்க சொந்த சேட்டலைட்டை அனுப்பி அந்த சேட்டலைட்டின் மூலமாக வீடியோ ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க விண்வெளியிலேருந்து. வீடியோ சேட்டலைட் இமேஜரி கேள்விப்பட்டிருப்பீங்களா? இது சேட்டலைட் இமேஜரியில் வீடியோ ரியல் டைமாக ஏர்போர்ட்லேருந்து ஃப்ளைட்ஸ் டேக் ஆஃப் ஆகிறத ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு ப்ரைவேட் என்டிட்டி, ஃபண்டிங் ரொம்ப லிமிட்டடாக இருக்கும், அதுவும் நம்ம ஊர்லலாம். அப்படிப்பட்ட நம்ம ஊர் ப்ரைவேட் என்டிட்டியே இதை பண்ண முடியும் அப்படின்றப்ப சீனர்களோ அமெரிக்கர்களோ எந்த அளவுக்கு சேட்டலைட்டில் சர்வேலன்ஸ் கேப்பபிலிட்டியாக வச்சுருப்பாங்க.
ஸோ சர்வைலன்ஸ் கேப்பபிலிட்டியை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரிஞ்சது வந்து ஒரு நூல் அளவு தான். நம்ம வெளியே இருந்து பார்க்குறப்ப இமேஜஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க. அந்த இமேஜஸில் வந்து டெரைனை மேப் பண்ணுறாங்க. அந்த டெரைன் மேப் பண்ணுறதுல நிறைய வகைகள் இருக்குது. சார் இமேஜிங் தொழில்நுட்பம் இருக்குது. அதை வச்சு ஈவன் அந்த சாயில் என்ன மெட்டீரியலு, எங்கே வந்து அண்டர் கிரவுண்ட் ஃபெசிலிட்டி வைக்க முடியும், எங்கே வைக்க முடியாது அப்படின்றது முதற்கொண்டு இமேஜஸை வச்சு கெஸ் பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். பட் ஆனால் இங்கே வீடியோ எடுத்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ சீனாவோட இந்த ரியல் டைம் சர்வேலன்ஸ் கேப்பபிலிட்டி அப்படின்றது இந்த இடத்துல ஒரு முக்கியமான கீ பாயிண்ட்டாக இருக்குது நமக்கு. ஏன்னா நம்ம இந்த அளவுக்கு சீனாவால் சர்வேலன்ஸில் ஈடுபட முடியுமா அப்படின்றத எதிர்பார்க்கவில்லை. ஸோ இந்த இமேஜ், இந்த இன்ஃபர்மேஷனு பாகிஸ்தானியர்களுக்கு போகுது. பாகிஸ்தான்லேருந்து வர டிஜிஎம்ஓ அதை அப்படியே காட்டி, இங்கே பாருங்கள், இந்த வெக்டரில் இருக்கிற உங்களோட சுகாய் போர் விமானங்கள் பிரம்மோஸோட லோடடாக இருக்குது, தயவு செஞ்சு அதை வச்சு எங்களெல்லாம் அடிச்சிடாதீங்க, அதை கொஞ்சம் வேற எங்கிட்ட கொண்டு போங்க, நம்ம பீஸ் டாக்ஸை பேசலாம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றி தான் நம்ம மெயினாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு தான் நமக்கு ஆன்டி சேட்டலைட் டெக்னாலஜிஸ்லாம் வேணும். ஆனால் அந்த ஆன்டி சேட்டலைட் டெக்னாலஜிஸை பயன்படுத்தணும் அப்படின்னா அது ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி உலகத்தில் இருக்கிற எல்லாருமே அப்புறம் சின்ன சின்ன கான்ஃப்ளிக்ட்டுக்கெலாம் முதல்ல சேட்டலைட் அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதன் மூலமாக ஸ்பேஸில் டிப்ரிஸ் அதிகமாகும். அது ஒரு பெரிய டாப்பிக்கு. பட் மேட்ரு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வைலன்ஸ் கேப்பபிலிட்டியில், அதுவும் குறிப்பாக சைனீஸ் சேட்டலைட் சர்வைலன்ஸ் அப்படின்றது ரொம்ப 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 குடசலை நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு. அது இப்போ ஆப்ரேஷன் சிந்தூரில் நமக்கு தெளிவாக தெரிஞ்சிருச்சு எவிடன்ஸோட. ஆப்ரேஷனலாக நமக்கு வந்து ஒரு முட்டுக்கட்டையாக இன்றைக்கி சேட்டலைட் தொழில்நுட்பம், அதுவும் குறிப்பாக சைனீஸ் ஸ்பை சேட்டலைட் தொழில்நுட்பம் நமக்கு வந்திருக்குன்றது தெரிஞ்சிருச்சு. இதற்கப்புறமா நம்ம அந்த சேட்டலைட்ஸ் எப்படி கவுண்டர் பண்ணுறது, டேரெக்டாக ஒரு ஹிட் டு கில் மெத்தடை பயன்படுத்தாமல் எப்படி சைனீஸ் சேட்டலைட்ஸை செயலிழக்க வைப்பது விண்வெளியிலிருந்து அப்படின்றத நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் Research பண்ணி கண்டுபிடிக்கணும். எலக்ட்ரானிக் வார்ஃபேர் தொழில்நுட்பத்தின் மூலமாக அவங்களோட சிக்னல்ஸை கட் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய இருக்குது. அதில் கொஞ்சம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணி ஸ்பேஸ் பவராக நம்ம வர்றதுக்கு இதை ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துக்கணும். யூஎஸ் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஸ்பேஸ் ஃபோர்ஸ் அப்படின்னு தனியாக அவங்க ஸ்பேஸுக்குன்னு ஒரு ஃபோர்ஸை ஒதுக்கியிருக்காங்க, ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ் மாதிரி. இந்தியாவில் நம்ம இன்னும் ராக்கெட் ஃபோர்ஸே கொண்டு வரலை, சீனர்கள் மாதிரி கொண்டு வர போகிறோம். ஆக்சுவலாக அதுக்கான வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்குள்ளே இப்போ ஆப்ரேஷன் சிந்தூரில் நடந்ததுலேருந்து நமக்கு என்ன தெரியுது, நமக்கு ஸ்பேஸ் ஃபோர்ஸும் தேவை அப்படின்னு தெரியுது. நம்மகிட்ட ISRO இருக்கிற காரணத்தினால் நம்மளால் ஸ்பேஸ் ஃபோர்ஸை உருவாக்க முடியும், அந்த லக்ஸரி நமக்கு இருக்குது. பட் இன்வெஸ்ட்மெண்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து வீண் போகாது ஃப்யூச்சர் கான்ஃப்ளிக்டில். இதை ஒரு நல்ல உதாரணமாக நம்ம எடுத்துக்கணும். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை வளர்க்கும். நன்றி, வணக்கம்.